இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு அன்றைக்கி கிராமத்தில் அரைக்கிற மாதிரி கொத்தமல்லி துவையல் தான் அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து கேகேஎம் ப்ராடக்டில் கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸும் க கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸும் ரெண்டு ரெடி பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து எள்ளு லட்டு வந்து ஆல்ரெடி போட்டுட்ருக்கோம், அதுவும் நல்லா சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸ் வந்து காலையில் காஃபி டீக்கு பதிலாக காலையில் சாயந்தரம் இந்த மாதிரி டைமில் குடிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து கருப்பு உளுந்து, அரிசி, பாதாம் முந்திரி, சுக்கு, ஏலக்காய் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கு. இது வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸு. இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலாம் இந்த பவுடர் இருந்துச்சுன்னு சொன்னோம்னா இதை வந்து கூலாக ரெடி பண்ணி மோர் கலந்து வெங்காயமெல்லாம் சேர்த்து குடிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கு. இந்த ரெண்டுமே காம்போ ஆஃபரில் தான் போட்டுட்ருக்கோம். இந்த ரெண்டுமே நூறு நூறு கிராம் பாக்கெட்டில் இருக்குது. இந்த நூறு கிராம் பாக்கெட் வந்து ரெண்டுமே ரெண்டு சேர்ந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து அடுத்தாப்புல லான்ச் பண்ணுற இது வந்து சிறுதானிய சப்பாத்தி மாவு. சிறுதானியத்தை வச்சு சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி தரோம். இது வந்து அடுத்த பொருளாக நம்ம போ போட போகிறோம். அந்த சிறு சிறுதானிய சப்பாத்தி மாவு வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த சிறுதானிய சப்பாத்தி மாவை ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த எல்லாமே என்னுடைய ப்ராடக்டில் வந்து எல்லாமே ஹெல்த்தியான ஒரு ப்ராடக்டாக தயாரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் அந்த கருப்பு உளுந்து, எள்ளு, கருப்பு கவுனி அரிசி, நம்ம சிறுதானியம் இந்த மாதிரி இதை பொருளை வச்சு தான் நான் செஞ்சு கொடுக்கணுங்கிறதுல ஏம் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கொத்தமல்லி துவையல் வந்து அரைக்கிறத பார்ப்போம். இதில் அரைக்கிறதுக்கு இதில் வந்து ஒரு ஏழு காஞ்ச மிளகா போடுறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதையும் அப்படியே பிச்சு அதில் எண்ணெயிலே போட்டுடலாம், எடுத்து எடுத்துடலாம். இது வந்து வறுபட்டு நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்டதை அப்படியே நான் மிக்சி ஜார்லேயே நான் சேர்த்துக்கிறேன். மிளகாயும் புளியையும் எடுத்திருக்கேன். அதை ஆற வச்சு ஆறு ஆறி இருக்கு. இப்போ வந்து இதில் வந்து கல்லுப்பு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட இதை நல்லா நான் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த புளி, மிளகா, உப்பு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா விதையே இல்லாமல் நல்லா நைஸாக அரைக்கணும். கீரையை வந்து வதக்கெல்லாம் எதுவுமே இல்லை, அப்படியே பச்சை கீரையை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றுனோம்னா அப்படியே நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். துவையல் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வந்து நான் தண்ணியே எதுவுமே சேர்க்கலை. ஃபஸ்ட்டு வந்து மிளகாவுக்கும் மிளகா புளி அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருந்தேன் இல்லையா, அதுலேயே மல்லியை வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். உளுத்தம் பருப்பு ரெண்டு கலந்து தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். அது நல்லா வெடித்து வரட்டும். இந்த கடுகு வெடிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச துவையலை வந்து உள்ள சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா அப்படி கலந்து எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம வந்து துவையலாக தான் நம்ம இது பண்ண போகிறோம். அதனால் இது வந்து நல்லா கொதித்து கொஞ்சம் நேரம் திக்காகி வரணும். தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னம்னா கொஞ்சம் நேரம் கொதித்து கொதித்து நல்லா திக்காகி வரும். இந்த கொத்தமல்லி துவையல் வந்து நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து இங்கே பாருங்கள், அப்படியே சட்டியில் ஒட்டாத அளவுக்கு இப்படி வருது பாருங்கள். அந்த மாதிரி திக்காகி வச்சுட்டு இப்படி எடுத்தோம்னா அன்னைக்கு நல்லா துவையல் பக்குவத்தில் இருக்கணும். இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து பச்சை கொத்தமல்லியை வச்சு கிராமத்தில் அரைக்கிற மாதிரி துவையல் வந்து உங்களுக்கு அரைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.